அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே குமார கோவிலில் பிரசித்தி பெற்ற வேளிமலை குமாரசுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் குறவர் படுகளமும் முருகன் வள்ளி திருக்கல்யாணமும் நடைபெற்றது. புராண காலத்தில் குமார பருவத்தில் முருகபெருமான் பூலோகம் வந்து வேளிமலையில் குறவர் சமுதாய சிற்றரசர் நம்பிராஜன் எடுத்து வளர்த்த பருவமங்கையான வள்ளி தேவியை காதலித்ததாகவும், இதற்கு தேவியின் உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது அதை மீறி வள்ளி தேவியை திருமணம் செய்ய முற்படும் போது முருகனுக்கும் தேவியின் உறவினர்களுக்கும் இடையே போர் ஏற்பட்டு இறுதியில் தேவியின் உறவினர்கள் தோல்வியடைந்து முருகபெருமானிடம் சரணடைந்ததாகவும், அதன் பிறகு வள்ளி தேவியை முருகபெருமான் திருமணம் செய்து கொண்டதாகவும் ஐதீகம். இந்த வரலாற்று நிகழ்வை பிரதிபலிக்கும் விதமாக அருள்மிகு குமாரசாமி திருக்கோயிலில் முருகன் வள்ளி திருக்கல்யாண விழா நடைபெற்றது. சுவாமி கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருளினார். தொடர்ந்து மாலை நான்கு மணிக்கு மலையிலிருந்து முருகபெருமானும் வள்ளி தேவியும் தனித்தனியாக பல்லக்கில் எழுந்தருளி கோயில் நோக்கி புறப்பட்டார்கள். அப்போது இவர்களின் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வள்ளி தேவியின் உறவினர்கள் முருகபெருமானை தடுத்து நிறுத்தி சண்டையிடும் குறவர் படுகளம் நிகழ்வு நடந்தது. வழியில் பல இடங்களில் நடந்த சண்டையானது இறுதியில் மாலை ஆறு மணிக்கு கோயிலின் மேற்கு நடை வாசலில் நடந்தது. இதில் தோல்வியடைந்த தேவியின் உறவினர்கள் முருகபெருமானுடன் சரணடைந்தார்கள். இதையடுத்து கோயிலின் மேற்கு வாசல் வழியாக வள்ளி தேவியை அழைத்துக் கொண்டு முருகபெருமான் ஆலயத்துக்குள் சென்றார். இந்த நிகழ்வுகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் அன்பர்களே.